அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள புதிய திட்டம், இனி வெளிநாட்டவர்கள் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. மிக மிக முக்கியமான வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அடுத்து ஹவலி ஸ்கூலில் புகுந்த மலைப்பாம்பு, டீச்சர்கள் மற்றும் மாணவர்கள் ஓட்டம். அடுத்து kuwait டூரிஸ்ட் விசாவில் வரும் இந்தியர்கள் மற்றும் இலங்கையர்கள். குவைத்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் புதிய விசிட் kuwait திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் இப்போ புதிய அதிநவீன ரோந்து வாகனங்களை அறிமுகம் செய்துள்ளது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. இது தொடர்பாக த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, புதிய ஸ்மார்ட் ரோந்து வாகனங்கள் பாதுகாப்பு சேவைகளுக்காக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு பயிற்சி பெற்ற பாதுகாப்பு அதிகாரிகளால் இயக்கப்படும் இந்த வாகனம் மொபைல் கேமராக்கள் பயன்படுத்தி வாகனங்கள் சாலையில் ஓடிக்கொண்டிருக்கும் போதே வாகனத்தில் உள்ள டிரைவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், சீட் பெல்ட் அணிந்துள்ளாரா, போன் பேசிக்கிட்டே காரை ஓட்டுறாரா, சமோசா புசல் சம்முன் சாப்பிட்டுக்கிட்டே காரை ஓட்டுறாரா என்ற டிரைவர்கள் செய்யும் அனைத்து செயல்களும் இந்த வாகனம் மூலம் துல்லியமாக படம் பிடிக்கப்பட்டு உடனுக்குடன் முக்கால்ஃபா, அதாவது வாகன விதிமீறலுக்கான அபராதம் உடனுக்குடன் விதிக்கப்படும் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. இனிமேல் குவைத்தில் வாகனம் ஓட்டும் போது சாலைகளில் உள்ள கேமராக்கள், சிக்னலில் உள்ள கேமராக்களை பார்த்து மட்டும் காரை ஓட்ட முடியாது. எல்லா இடத்திலையும் கவனமாக காரை ஓட்ட வேண்டும். இந்த அதிநவீன ரோந்து வாகனம் எப்போ நம்ம கடந்து சென்றாலும் நம்மையும் நம்முடைய காரையும் படம் பிடித்து கொண்டு தான் கடந்து செல்லும். அந்த டைம்ல நம்ம கேர்லெஸ்ஸாக கேமரா இல்லையேன்னு நினச்சி ஏதாவது ஃபோன் பேசிக்கிட்டு மெசேஜ் டைப் பண்ணிக்கிட்டு காரை ஓட்டினா அவ்வளோதான், 75 kuwait தினார் அபராதம் உடனுக்குடன் நம்ம அக்கௌண்ட்ல ஏறிடும். அதாவது நம்ம வாங்குற சம்பளத்தில் பாதி. அதனால வாகன ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அதுபோல மிக முக்கியமான அந்த தகவலை லாசியம் கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள ஸ்கூலில் பெரிய மலைப்பாம்பு புகுந்ததால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக அரபு பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தின் ஹவல்லி ஏரியாவில் உள்ள ஒரு ஸ்கூலில் பதுங்கியிருந்த மலைப்பாம்பு ஒன்றை பாதுகாப்பு அதிகாரிகள் பத்திரமாக பிடித்து சென்றுள்ளார்கள். மலைப்பாம்பை கண்டதாக அவசர உதவி மையத்திற்கு பள்ளி நிர்வாகம் புகார் அளித்ததை தொடர்ந்து பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் மற்றும் கால்நடைத்துறையின் அதிகாரிகள் ஸ்கூலில் பதுங்கியிருந்த மலைப்பாம்பை கண்டுபிடித்து பத்திரமாக பிடித்து சென்றுள்ளார்கள். பாலைவன பகுதிகளில் சுற்றித் திரியும் இத்தகைய விஷப்பாம்பு எப்படி ஸ்கூல் வளாகத்தில் புகுந்தது தொடர்பாக காவல்துறை தற்போது விசாரித்து வருகிறது. அடுத்த தகவல், குவைத்தில் இப்போ visit visa, multiple visit visa மற்றும் டூரிஸ்ட் விசா இவை அனைத்தும் வெளிநாட்டவர்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. மேலும் வெறும் 3 கேடி செலுத்தினால் போதும் இத்தகைய விசாவை ஷூன் விசா தொழிலாளர்கள் பெற முடியும். அதுவும் 100 kuwait தினார் சம்பளம் வாங்கும் நபர்களும் விசிட் விசா மூலம் தனது குடும்ப உறவுகளை குவைத்திற்கு அழைத்து வர முடியும். அதுபோல GCC நாடுகளான Saudi Arabia, Bahrain, United Arab Emirates, Oman, கத்தாரில் வேலை செய்யும் இந்தியர்கள் மற்றும் இலங்கையை சேர்ந்தவர்களும் டூரிஸ்ட் விசாவை kuwait விசா ஆப் மூலம் அப்ளை செய்து டூரிஸ்ட் விசாவில் kuwait வர முடியும். இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா 3 கேடி மட்டுமே. kuwait சுற்றுலாத்துறை மேம்படுத்தவே இத்தகைய புதிய நடவடிக்கையை kuwait அரசு எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுபோல பார்த்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் 1ஆம் தேதி முதல் விசிட் kuwait என்ற புதிய டிஜிட்டல் தளம் நடைமுறைக்கு வர உள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அப்துல் ரஹ்மான் அல் முத்தரி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். இந்த புதிய திட்டம் kuwait நாட்டை ஒரு நவீன பொழுதுபோக்கு மையமாக மாற்றுவதையும் பார்வையாளர்களுக்கு சிறந்த பயண அனுபவத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 19,800 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 21 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 22,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 30 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 17,500 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 27 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 22,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 34 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 13,500 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 24 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 75 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 36 kuwait தினாருக்கு ஜெசரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 287 ரூபாய் 35 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 982 ரூபாய் 99 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 36 தினார் 529 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 497 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.